வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச தொட்டி சாரி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதுவும் அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டுமே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே பட்டு போல் மின்னக்கூடிய புடவைகளாக வச்சுருக்காங்க. அதுவும் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கேட்டதுனால அவங்களுக்காகவே கொண்டு வந்திருக்காங்கங்க. 377 ரூ சாரி 374 ரூபா ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. வித்து ப்ளவுஸோட அப்படியே பட்டு மாதிரி மின்னுதுங்க. ஆனால் பட்டு கிடையாது, ஆனால் கிராண்டான லுக் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்க்கு ஃபேப்ரிக் தான், சில்க்கு தான், ஆர்ட் சில்க் அந்த மாதிரி தான் வரும். இதில் ஆர்ட் சில்க்கு, டோலா சில்க்கு எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து இருக்குது. நான் எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். 300 400 அந்த மாதிரி இருக்கக்கூடியது தான். நம்ம ஷாப்போட ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொட்டியில் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் ஆன்லைன் ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது. சரிங்களா? நீங்கள் இந்த வீடியோவை எங்கேருந்து பார்த்தாலும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீனில் நான் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்போ வீடியோ காலோ என்ன பண்ணாலுமே உங்களுக்கு உங்களோட பர்ச்சேசிங் வந்து முடிச்சிக்கலாம். கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்குது. நம்ம ஷாப்பில் கஸ்டமர் சர்வீஸும் சூப்பராக இருக்குது. அதுவும் உங்களுக்காகவே வந்து ஆன்லைன் ஃபெசிலிட்டியும் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்து வாங்குறாங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 600 ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20-25 கலர்ஸ்க்கு மேலே வந்து அவைலபிளாக இருக்குன்னு இருக்காங்க. எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சாலுமே நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதீங்க. எனக்கு இதில் கலர் வேணும், இதில் கலெக்ஷன்ஸ் வேணும், எனக்கு காட்டுங்கன்னு சொன்னீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு காட்டுறதுக்கு நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து ரெடியாக இருக்காங்க. பாருங்கள், இது வந்து 605 ரூபா. ஃபுல் செக்குடு வந்துடும். உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டான பார்டர் வந்துடும். நல்லா பெரிய பார்டர், ஆனால் சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஸ்கொயரில் வந்து அங்கங்கே புட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செம செமையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோங்க. வீடியோ மட்டும் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். பாருங்கள், 329 ரூபா மட்டும்தான். இதெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ஷாப்பில் லான்ச் பண்ணும்போது அவ்வளோ ஃபாஸ்ட்டு மூவிங்க. இப்போ வரைக்குமே வந்து ஆல் டைம் ஃபேவரட் மாதிரி இப்போ வரைக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் கேட்காத பர்சனே கிடையாது. இந்த கலெக்ஷன்ஸ் எப்படினாலுமே பார்த்திங்கன்னா போட்டுருவாங்க. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து டக்கு டக்குன்னு வந்து வாங்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். 445 ருபீஸ்க்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்தபிளான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட செம்ம கிராண்டாகவும் இருக்கும். நல்லா வந்து நீங்கள் வந்து ஒரு கம்மி பட்ஜெட்டில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அருமையாக இருக்குது. இதில் கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குன்றிருக்காங்க. இந்த தொட்டி ஃபுல்லாகவே இதே கலெக்ஷன்ஸ் தான் மேம் அப்படின்ட்டாங்க. சரிங்களா? ஃபுல் ஸ்டாக் வந்து இறங்கியிருக்குது. நீங்கள் வேணும்னா நான் சொன்ன மாதிரி ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூராக இருக்கீங்கன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, ஷாப்புக்கு டக்குன்னு ஓடி வந்துடுங்க. நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸ் வந்து இனி போட போகிறாங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு அப்டேட்டும் பயங்கரமான அப்டேட்டாக வந்து இருக்க போகுதுங்க. நீங்கள் நிறைய ஆஃபர் எதிர்பார்த்துருப்பீங்க, அதெல்லாமே நம்ம ஷாப்பில் கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? சரி, அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள் வீடியோவை. எல்லாத்துலேயும் டேக் வந்து உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. 595 ரூபா ரேஞ்சுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நயன்தாரா கலெக்ஷன்ஸ்னு சொல்லி போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் நயன்தாரா சாரினே எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ தான் எனக்கே தெரிஞ்சுது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதில் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாகில் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். நம்ம ஷாப்லேருந்து ஏதாவது கலெக்ஷன்ஸ் ஆஃபர் வேறு ஏதாவது செக்ஷனில் பார்க்கணுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.